ஆக்சுவலி ரொம்ப பேசி பழக்கம் இல்லை. ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஜுக்கு வரும்போது உங்க எல்லாரையும் பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுது. ஸோ எந்த ஸ்டேஜ்லயுமே பேச முடியாம போயிடுது. முதல்ல இங்க வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ உங்களை நம்பிதான் சினிமா. ரெண்டாவது எங்க ப்ரொடியூசர். ஸோ இப்படி ஒரு படத்தை பண்றதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த தயாரிப்பாளர் b jagadish sir அவருக்கு ரொம்ப thank you, thank you sir, thank you so much. So trailer பார்த்துருப்பீங்க. படம் பண்றதெல்லாம் தாண்டி அதை கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்காக அவர் செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் கூட இருந்து பார்த்துட்டே இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாகவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு. நீங்க ரொம்ப thank you sir, thank you so much. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் பர்சன் என்னன்னா aisharya dutta. ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவங்க. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்காக, இந்த படம் இல்லை, நான் ஒரு படம் பண்ணணும், அடுத்து நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய எப்படி சொல்றது, ஒரு ஊந்துதல் கொடுத்த ஒரு சகோதரி, தோழி ஆரம்பத்துல. ஸோ இந்த படத்தை ஐ மீன் எனக்கு வந்து தயாரிப்பாளரையும் சரி, இந்த படம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் அமைச்சு கொடுத்த ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப thank you, thank you so much. அப்புறம் vijay சேதுபதி சார், இன்னைக்கு எங்களோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு, அவருக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன் sir, thank you, thank you so much for believing me. Kalaiyarasan அண்ணா, கடைசியா சொன்னாலும் சூப்பரா சொன்னீங்க. நீ ரொம்ப thank you, thank you so much. ஒரு 2 நாள் ஷூட்டிங்ல இருந்ததை விட ஒரு 2 நாள் நேற்று உங்களோட டிராவல் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ரொம்ப சந்தோஷம். கதையை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணி என்னை நம்பி உள்ள வந்ததுக்கு thank you, thank you so much.